Tamil மாணவர்களே, அன்பான வணக்கம். இது ஸ்டெம் நீட் அகாடமி திருச்சி. நம்ம தமிழுக்கான பிரத்யேக வகுப்பு. நம்ம இயர்லாங்கா தமிழ் சம்ஸை தமிழ் மீடியத்துக்காக நம்ம நீட் ஜேஇக்காக நம்ம சம்ஸு சம்ஸு கான்செப்ட் எல்லாமே ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டினியூஸாக நம்ம கண்டென்ட் போட்டுகிட்டே இருக்கோம். உங்களுடைய கான்ஸ்டன்ட் சப்போர்ட் எப்பொழுதும் எங்களுக்கு தேவை. உங்களுடைய இதை பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இதுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் ஆன்லைன் வகுப்பு, ஆஃப்லைன் வகுப்பு நடந்துகிட்ருக்கு. அது தேவைப்படுறவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம சம்மில் போகலாமா? இப்போ ஒரு பா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நேர் சாலையில் ஒன்றுக்கொன்று எதிரே முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் முப்பது கிலோமீட்டர் ஒரு மணி பர் மணி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இரண்டு ரயில்கள் சென்று கொண்டிருக்கிறது. ரயில்கள் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்போது ஒரு பறவையானது ஒரு ரயிலிலிருந்து அறுபது கிலோமீட்டர் பர் மணி வேகத்தில் புறப்பட்டு மற்ற ரயிலை நோக்கி நேரடியாக பறக்கிறது. மற்ற ரயிலை அடைந்தவுடன் அது உடனடியாக முதல் ரயிலுக்கு திரும்பி பறக்கிறது. இவ்வாறாக தொடர்ந்து செய்கிறது. ரயில் மோதும் போது முன் மோதும் முன் பறவையின் ஒரு ரயிலிருந்து மற்றொரு ரயிலுக்கு எத்தனை பயணங்கள் மேற்கொண்டு மேற்கொள்ள முடியும்? எத்தனை பயணங்கள் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு கேட்குறேன். How many back and forth journey does the bird complete between the train before they collide? அப்போ எத்தனை முறை வந்து இப்போ நம்ம இந்த சினாரியோவை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். எப்படி என்ன கொடுத்துருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப ஒரு அக்வர்டான சுச்சுவேஷன் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா ஒரு ட்ரெயின் இருக்குது. ட்ரெயின் வந்து எதிரெதிரே வந்துக்கிட்டு இருக்கு. நேர் நேர் கோட்டில் நேர் கோட்டில் எதிரெதிரே வந்துட்டு இருக்கு. இப்போ ட்ரெயின் வந்து ஒரு நேர் கோட்டில் எதிரெதிரே வந்துட்டு இருக்கு. ஒரு கற்பனையாக சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே ஒரு பறவை பறவை இங்கே என்ன அறுபது கிலோமீட்டர் செப்பரேஷன் இருக்கையில் ட்ரெயினோட வேகம் எவ்வளோ சொல்கிறாங்க? ட்ரெயின் ஒன்று, ட்ரெயின் டூ. அப்போ இந்த தொடர்வண்டி அற எவ்வளோ கிலோமீட்டர் வேகம்? முப்பது கிலோமீட்டரு பை ஆர். அதே மாதிரி இந்த தொடர்வண்டி முப்பது கிலோமீட்டர் பை ஆர். ஒரு மணிக்கு முப்பது கிலோமீட்டர் கடக்கக்கூடிய ஒரு சீரான திசை வேகத்தில் எதிரெதிரே ஒரு நேர்கோட்டில் மோதுற மாதிரி வந்துட்டு இருக்கு. அப்போது இந்த பறவையானது அறுபது கிலோமீட்டர் பர் ஹவரில் இங்கேருந்து இங்கே நோக்கி, திருப்பி இங்கேருந்து இங்கே நோக்கி, எந்த ஒரு நேர் இங்கே உக்காந்துட்டு திருப்பி இந்த ஆக்சலரேஷன் இல்லை முடுக்கம்லாம் கிடையாது. டேரெக்டாக அறுபது, உடனடியாக திருப்பி அறுபது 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 அறுபதுன்னு முன்ன பின்ன முன்ன பின்ன போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கு பறவை. எது வரைக்கும்? இது ஒன்றை ஒன்றை மோதுற வரைக்கும், இந்த ட்ரெயின் ஒன்றை ஒன்றை மோதுற வரைக்கும், நடுவில் வர வரைக்கும் இப்படி இப்படி இப்போ போயிட்டே இருக்கு. அது எத்தனை தடவை போயிட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் கணக்கோட கேள்வியா இருக்கு. சரிங்களா? என்ன அப்படி கண்டுபிடிங்க. இந்த ரெண்டு ட்ரெயினும் ஒன்றை ஒன்றை சந்திக்கும் போது இந்த பறவையானது இங்க இருந்து இங்க, இங்க இருந்து இங்க, இங்க இருந்து இங்க, இங்க இருந்து இங்க எத்தனை தடவை போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்கறாங்க. சரியா? ரைட்.
பாருங்க, இந்த ட்ரெயின் வந்து முப்பது கிலோமீட்டர் பர் ஹவர். அப்போ ஒரு ஹவருக்கு எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கும்? முப்பது கிலோமீட்டர் போயிருக்கும். இந்த ட்ரெயினும் முப்பது கிலோமீட்டர் பர் ஹவர். ஒரு ஹவருக்கு எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கும்? முப்பது கிலோமீட்டர் போயிருக்கும். ஆனால் அப்போ அந்த பறவை என்ன எவ்வளோ போயிருக்கும்? ஒரு ஹவருக்கு அறுபது கிலோமீட்டர் போயிருக்கும். சரிங்களா? இப்போ இந்த அறுபது கிலோமீட்டரை என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, இங்கே எனக்கு ஒரு விஷயம் தெரியுது. பறவையோட வேகம், பறவை வேகம் இருக்குல்ல, அது ரெண்டு மடங்கு இருக்கு. டூ டைம்ஸ் ரெண்டு மடங்கு இருக்கு. எதை விட? ட்ரெயினோட வேகத்தை காட்டி ட்ரெயினோட வேகத்தை காட்டிடும். சரிங்களா? அப்போ பறவையோட வேகம் வந்து இப்போ இப்போ ப இது ட்ரெயின் வந்து எக்ஸ் தொலைவே கடந்துச்சுன்னா பறவை வந்து டூ எக்ஸ் தொலைவே கிடக்கும். ட்ரெயின் வந்து எக்ஸ் தொலைவே கடந்துச்சுன்னா, இப்போ ட்ரெயின் வந்து இங்கே இருக்குது. சரிங்களா? இங்கே இருக்குது ட்ரெயின். ட்ரெயின் ட்ரெயின் டூ வந்து இங்கே இருக்குது, ட்ரெயின் ஒன்று வந்து இங்கே இருக்குது. இந்த ரெண்டு ட்ரெயினும் எக்ஸ் தொலைவே கடந்துச்சுன்னா பறவை டூ எக்ஸ் தொலைவே கிடக்கும். இங்கேருந்து இதானே ஃபஸ்ட்டு ட்ரெயின் இருந்த பொசிஷன், இங்கேருந்து இங்கே போயிருக்கும் பறவை. இப்போ பறவை இங்கே இருக்குது. சரிங்களா? அப்போ பறவை வந்து டூ எக்ஸ் தொலைவே கடந்திருக்கு. ஏன்னா பறவையோட வேகம் வந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர் பர் ஹவர், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு அறுபது கிலோமீட்டர் போகும். இவங்க ஒரு மணி நேரத்துக்கு முப்பது கிலோமீட்டர் போயிருப்பாங்க. சரிங்களா? அப்படிங்கிற இவங்க எக்ஸ் எக்ஸ் தொலைவு நகர்ந்தாங்கன்னா இவங்க டூ எக்ஸ் தொலைவு நகர்ந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கற்பனை எடுத்துக்கணும். அப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ செப்பரேஷன் இருக்குது? அறுபது கிலோமீட்டர் தானே. அறுபது கிலோமீட்டர் மூணு பகுதியாக போட்டோம்னா, மூணு பகுதி பண்ணோம்னா என்ன பண்ணலாம்? இருபது இருபதுங்கிறது ஒரு பகுதி வரும். அப்போ ஆக்சுவலாக இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. ட்ரெயின் வந்து ஒன் தேர்டு வந்து கடந்திருக்குதுன்னா, ஒன் தேர்டு அதாவது டிஸ்டன்ஸ் முன்னாடி இந்த டிஸ்டன்ஸோட ஒன் தேர்டு கடந்திருக்குன்னா பறவை வந்து டூ தேர்டு கடக்குது அப்படிங்கிறது தெரியுது. இந்த டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ? அறுபது தானே. இந்த டிஸ்டன்ஸ் வந்து அறுபது, ரைட்டா? இந்த கணக்கு நமக்கு புரியுது தானே? இந்த கணக்கு நமக்கு புரியுது. இதுல இருந்து நம்ம இது நமக்கு ஒரு முடிவில்லா தொடரா இருக்குது. எதை என்ன தொடர்? பெருக்கு தொடர் மாதிரி தெரியுது. ஸோ இந்த மாதிரி சம மு முடிவில்லா பெரு பெருக்கு தொடர் சம நம்ம பார்த்துருப்போம் இதுல கணக்குல. ஸோ அந்த மாதிரி பேசஸ்ல தான் இது வரப்போகுது. பார்க்கலாமா? ரைட். இதை நான் டீட்டெயிலாக சொல்றதுக்கான காரணம், இப்போ நம்ம ஃபார்முலா இருக்கு, இதை இப்படி இப்படி போட்டுடலாம், இதை டக்குன்னு இப்படி இந்த மெத்தட்ல ஃபாலோ பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு டிஃபால்ட்டான ஒரு விஷயம் நம்ம ஜேஇ நீட்லேயோ நமக்கு வராது. நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கான்செப்டை புரிஞ்சுக்கிறோம், எதனால ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு டெர்மினாலஜி எந்த பேக்ரவுண்டில் அணுகிறோம், எப்படி கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு அதை அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த நாலேஜுக்காகத்தான் நம்ம கணக்கே போட்டுட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் கணக்கு நீங்கள் டேரெக்டாக நீங்கள் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பிறகு நீங்கள் முப்பது செகண்ட்லேயே அறுபது செகண்ட்லேயே போடுறது ரொம்ப ஈஸி. எப்போ ஆன் டைமு கணக்கு நம்ம பரீட்சையில் கொடுக்குறப்ப அது அப்போ போட முடியுமா சார்? ஆமாம், போட முடியும். நிறைய விளக்கங்கள் விஷயங்கள் இப்படி நடத்தும் போது தெரிஞ்சுக்கிட்டாதான். இதையே நம்ம ஷார்ட்டாக போடணும்னா போடலாம். ஆனால் எல்லாமே தெரிஞ்ச பிறகு தான் அது மாதிரி போடணும். அப்போ நடத்தையில நான் இப்படி உங்களுக்கு நடத்தி கொடுத்தேன்னா நீங்கள் கான்செப்ட் ஒரு ஒவ்வொரு சமூகம் ஒவ்வொரு விதமாக வரும்போது உங்களால் ஈஸியாக போகிற மாதிரி உங்களுக்கு திறமை வந்துடும். ஸோ அதனால தான் எலாபரேட் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ எலாபரேட் பண்ணுறது இந்த இப்போ போன தடவை பார்த்து பார்த்துருக்கணும், எல்லாமே கான்செப்ட் பேஸ்டு தான். நீங்கள் நினச்ச மாதிரி எதுவும் டீகோட் பண்ணுறதுக்கான சே இந்த ஃபார்முலா பேஸ்டு வருது, இந்த ஃபார்முலா பேஸ்டு வருது, டைரக்ட் மெத்தட்லாம் கிடையாது. சரியா? அப்போ நம்மளா யோசிச்சு எதன் அடிப்படையில் வந்திருக்குன்னு செயல்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அதனால கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப அவசியம். அதனால தான் ஒவ்வொரு கணக்கு தீர்க்கையில கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கை பேஸ் பண்ணி நாங்கள் விளக்கிக்கிட்டு இருக்கோம். சரியா? ரைட். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் செப்பரேஷன் ட்ரெயின் எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னா, ட்ரெயின் வந்து மொத்தமாக அறுபது இருந்துச்சு, ஒன் தேர்டு போகிறனால ஒரு எவ்வளோ செப்பரேஷன், இருபது கிலோமீட்டர் செப்பரேஷன்ல இருக்குது. ஒன்று ஒன்றா இருபது கிலோமீட்டர் செப்பரேஷனில் ஃபர்ஸ்ட் டைம் இருக்குது, ஃபர்ஸ்ட் டைம். சரிங்களா? அப்போ இருபது கிலோமீட்டர். அதுவே பறவையாக இருந்துச்சுன்னா எவ்வளோவா இருக்கும்? பறவை வந்து டூ தேர்டு செப்பரேஷனில் இருக்கும். சரிங்களா? அப்போ டூ தேர்டுனா ஒன் தேர்டுனா மூணு, டூ தேர்டுனா நாற்பது கிலோமீட்டர். சரியா? ரைட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் டைமுக்கு. அதே செகண்ட் டைமுக்கு பார்த்தீங்கன்னா, செகண்ட் டைமுக்கு இந்த இருபதுல ஒன் தேர்டு இருக்கும். அதே மாதிரி இதில் நாற்பதுல ஒன் டூ தேர்டு இருக்கும். இதுக்கு ட்ரெயினுக்கு, இது இது பறவைக்கு, இது ட்ரெயினுக்கு. சரிங்களா? அப்படியே பார்க்க போனோம்னா ஒவ்வொரு டைமும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதில் எவ்வளோ வருதுன்னு பார்த்து ஸோ அடுத்ததும் என்ன பண்ண போகிறோம், அப்படியே கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். சரிங்களா? அப்போ இது வந்து இருபது பை மூணு வருது, இருபது பை மூணு. இது இதில் எவ்வளோ வருது, நாற்பது, எண்பது பை மூணு, இருபது பை மூணு. இதில் நாற்பது பை சாரி இருந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செப்பரேஷன் வந்து இருபது கிலோமீட்டர், பறவை வந்து அடைஞ்சிருக்க தூரம் வந்து நாற்பது கிலோமீட்டர். சரிங்களா? ஃபர்ஸ்ட் செப்பரேஷன் எவ்வளோ, ட்ரெயின் வந்து ஃபர்ஸ்ட் செப்பரேஷன் இருபது கிலோமீட்டர், பறவை அடைஞ்சிருக்க தூரம் நாற்பது கிலோமீட்டர். ரெண்டாவது ட்ரெயினில் பறவை இருக்கும். சரிங்களா? அப்போ செகண்ட் செப்பரேஷன் என்ன இருக்கும், இந்த இருபது கிலோமீட்டரில் ஒன் தேர்டு ட்ரெயின் போயிருக்கும். ரைட்டுங்களா? ஆனால் பறவை எவ்வளோ போயிருக்கும், இருபது கிலோமீட்டரில் டூ தேர்டு போயிருக்கும். சரிங்களா? அப்போ நாற்பது பை மூணு, இவங்க இருபது பை மூணு. அப்போ ட்ரெயின் வந்து செகண்ட் டைம் வந்து செகண்ட் டைம் எவ்வளோ செப்பரேஷனில் இருக்கும், இருபது பை மூணு இருக்கும். ஆனால் பறவை எவ்வளோ தூரத்தை கடந்திருக்கும், நாற்பது பை மூணுக்கு கடந்திருக்கும். சரிங்களா? இது செகண்ட் செப்பரேஷன். அப்புறம் அடுத்தது தேர்டு செப்பரேஷனில் ட்ரெயின் எவ்வளோ இருக்கும், தேர்டு செப்பரேஷனில் ஆக்சுவலாக செகண்ட் செப்பரேஷன் இவ்வளோ இருக்குது. ட்ரெயின் ஒன்று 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 ட்ரெயின் இவ்வளோ செப்பரேஷன் இருக்குது, விலகி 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 இருக்குது செகண்ட் செப்பரேஷன். அப்போ இந்த இதுலேருந்து ஒன் தேர்டுக்கு என்ன ஆகும், ட்ரெயின் கடக்கும். அதே எவ்வளோ வருது, இருபது பை ஒம்பது வருது. அதே பறவை வந்து இருபது பை மூணுல டூ தேர்டுக்கு அப்போ நாற்பது பை ஒம்பது வருது. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாற்பது, அடுத்தது நாற்பது பை மூணு, அடுத்து நாற்பது பை ஒம்பது, அப்படி பறவையோட செப்பரேஷன் இருக்குது. அடுத்தது பாருங்க, இப்போ ட்ரெயினோட இடைவெளி இவ்வளோ இருக்குது. அடுத்தது மூணாவது டைம் எவ்வளோ செப்பரேஷன் இருக்குன்னா இருபது பை ஒன்பதுலேருந்து ஒன் தேர்டு போட்டுக்கோங்க. ட்ரெயினோட செப்பரேஷன் மூணாவது டைமு இருபது பை ஒம்பது இருபத்தி ஏழு இருக்குது. இது வந்து இருபது பை இருபத்தி ஏழு, சாரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபது பை ஒம்போதுக்கு இருபது பை ஒன்பதுக்கு டூ டைம்ஸ் டூ தேர்டுக்கு தானே. அப்போ நாற்பது பை இருபத்தி ஏழு. அப்போ ஒவ்வொரு டைமும் பறவையோட செப்ப பறவை கடந்த தொலைவு நாற்பது, நாற்பது பை மூணு, நாற்பது பை ஒம்பது, நாற்பது பை இருபத்தி ஏழுன்னு போய்கிட்டே இருக்கு. சரிங்களா? அப்போ இதுல இருந்து நமக்கு ஒரு பெருக்கு தொடராக தெரியுது. ஸோ அதனால இதை நான் தனியாக எழுதுறேன். ஃபர்ஸ்ட் நாற்பது, அடுத்தது நாற்பது பை மூணு, அடுத்தது நாற்பது பை ஒம்பது, அடுத்தது நாற்பது பை இருபத்தி ஏழு, அப்படியே கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு. அப்போ பெருக்கு தொடர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா நம்பர் ஆஃப் ட்ரிப் எவ்வளோ போயிருக்குது, மொத்தம் நம்பர்ஸு ட்ரிப்பு முன் அங்கே இங்கே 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 மாறி மாறி எத்தனை தடவை போச்சு கணக்கில் கேட்டிருக்காங்க. அப்போ டோட்டல் டிஸ்டன்ஸ் எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கு அப்படின்னா நாற்பது ப்ளஸ்ஸு நாற்பது பை மூணு ப்ளஸ்ஸு நாற்பது பை ஒம்பது ப்ளஸ்ஸு நாற்பது பை இருபத்தி ஏழு ப்ளஸ் அப்படியே போயிட்டு இன்ஃபினிட்டி. சரிங்களா? அப்போ இந்த சம்மை நான் எடுக்க போகிறேன். அப்போ நாற்பதை வெளியே எடுத்துட்டோம்னா உள்ளுக்குள்ள என்ன இருக்கும், ஒன்று பை ஒன்று பை மூணு ப்ளஸ்ஸு ஒன்று பை மூணு ஸ்கொயர்டு ப்ளஸ்ஸு ஒன்று பை மூணு க்யூபு ப்ளஸ் ஒன்று பை நாலு கியூ மூணு பவர் நாலு அப்படியே இன்ஃபினிட்டி வரைக்கும் போகுது. சரிங்களா? ஸோ அப்போ நம்ம இது பார்த்தா எனக்கு ஒரு பெருக்கு தொடராக தெரியுது. பெருக்கு தொடரின் பொது பொது விகிதம் எவ்வளோ வருது, ஆர் பொது பொது விகிதம் ஆர் எவ்வளோ வருது அப்படின்னா ஒன் பை த்ரீ வருது, ஒன் பை த்ரீ வருது வருது. அப்போ நமக்கு பொது விகிதம் ஆர் ஒன் பை த்ரீ வருது. நமக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ நாற்பது இன்ட்டு ஒன்று பை ஏ வந்து ஏ வந்து ஒன்று, அந்த ஆர் வந்து ஒன்று பை மூணு. சரிங்களா? அந்த ஒன்று பை மூணை போட்டுக்கிறோம். ஓகே, இப்போ முடிவில்லா தொடருக்கான கூட்டு முடிவில்லா பெருக்கு தொடரான கூட்டு எவ்வளோ அப்படின்னு சொன்னால் இதுதான் ஃபார்முலா. அப்போ இதில் போட்டோம்னா எவ்வளோ வருது, எல்சிஎம் எடுத்து சிம்பிளிஃபை பண்ணோன்னா நாற்பது பை மூணு மைனஸ் ஒன்று பை மூணு, அப்போ எவ்வளோ வருது, நாற்பது அப்பான் ரெண்டு பை மூணு. அப்போ மூணு மேலே போயிடுச்சுன்னா நூற்றி இருபது பை ரெண்டு. ஸோ அறுபது தான் ஆன்சர். எத்தனை ட்ரிப்பு போயிருக்கும், அறுபது ட்ரிப்பு போயிருக்கும், அறுபது கிலோமீட்டர். ஸோ அறுபது கிலோமீட்டர் போயிருக்குமா, ரைட்டு. ஸோ இதுலேருந்து நமக்கு எவ்வளோ கிலோமீட்டர் போயிருக்கு பறவை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. அப்போ அறுபது கிலோமீட்டர் பறவை போயிருக்கும். எத்தனை தடவை ட்ரிப்பு போயிருக்குன்னா Infinity times number of trip, அதாவது நம்பர் ஆஃப் முன்ன பின்ன போனது ட்ரிப்பு வந்து எண்ணிக்கை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படியே இன்ஃபினிட்டி டைம் போயிட்டு இருக்கு. சார் எப்படி சார் இது இப்போ போயிட்டு இப்படி பறவை வந்தது, ஒரு இது நம்பரை சொல்ல முடியாதா, எப்படி இன்ஃபினிட்டி வரும்னு கே கேட்கலாம் கேட்கலாம்ல, ரைட்டு தானே? எவ்வளோ ஆன்சர் என்ன பார்க்கலாமா? இப்போ வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அதாவது ஒன்றை ஒன்றை மோதிக்கிறதுக்கு முன்னாடி பறவை எத்தனை தடவை முன் அங்கேயும் இங்கேயும் அங்கும் இங்கும் போய் வந்திருக்கும்னா அது எண்ண முடியாத டைமு. சரிங்களா? அது ஒரு ஆன்சரு. சரிங்களா? அப்படி கேட்டுங்கன்னா எண்ணற்ற பயணங்களை மேற்கொண்டிருக்கும்னு சொல்லலாம். சரி, ஒன்றை ஒன்றை சந்திக்க ட்ரெயின் சந்திக்கிறதுக்கு முன்னாடி பறவை எவ்வளோ தொலைவை கடந்திருக்கும் அப்படின்னா நேராக தெரியுமா, தான் டைரக்ட் ஆன்சர் ஆச்சு, அறுபது கிலோமீட்டர். சரிங்களா? அந்த இன்ஃபினிட்டியோடைய கூட்டுத்தொகை அறுபதா வருது. நம்ம அதை பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும், இந்த ட்ரெயின் வந்து ஒன்றா ஒன்றா இது வில விலகுகள் இல்லாமல் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு மோதிக்கிறதுக்கு எவ்வளோ தொலைவை கடந்து, இது முப்பது இது முப்பது. ஆனால் ஆக்சுவலாக இது வந்து பறவை வந்து அதை விட ரெண்டு ரெண்டு மடங்கு தானே அதிகமாக கடந்திருக்கும். இது முப்பது கடக்குதுன்னா அது அறுபது கடந்திருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ அறுபது கிலோமீட்டர் பறவையானது கடந்திருக்கும். எத்தனை பயணங்களை இங்கிட்டு இங்கிட்டு மேற்கொண்டிருக்குன்னா எண்ணற்ற பயணங்களை மேற்கொண்டிருக்கும். ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஒரு பயணத்தை நீங்கள் இது செப்பரேஷன் தானே, இதை வந்து டிவைட் பண்ணிக்கிட்டே போங்க, டூவால் டிவைட் பண்ணிக்கிட்டே போங்க. எப்போ ஜீரோ ஆகும்? வர ஆன்சர் எல்லாம் டூவால் டிவைட் பண்ணுங்க. பத்து பை ரெண்டு பத்து பை ரெண்டு பத்து பை ரெண்டு அஞ்சு பை ரெண்டு டூ பாயிண்ட் ஃபைவ் பை ரெண்டு அப்படின்னு டிவைட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருங்க. எப்போ ஜீரோ ஆகும்? இன்ஃபினிட்டி ஆகும், ஜீரோ ஆகாது. ஏன்னா டெசிமல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். சரியா? ரைட்.